இந்த பையன் ஒரு உண்மையான மேதை. குறைந்த நீர் அழுத்தத்தால் வயதானவரின் குழாயில் நீரோட்டம் மெதுவாக இருப்பதை கவனித்தார். திடீர் யோசனையுடன் பிளாஸ்டிக் வாளியை பயன்படுத்தி ஒரு புத்திசாலித்தனமான தீர்வை கண்டார். முதலில் நூல் அடாப்டர் தயாரித்து ரப்பர் பேண்டை கவர் துளைக்குள் செருகி மேலே கேஸ்கெட் வைத்தார். கீழ்துளையில் அதே அடாப்டரை பொருத்தி மூடியை இருக்க கழுத்து விளிம்பில் பொருள் சுற்றினார். பின் பிளாஸ்டிக் குழாயை வெட்டி மாற்றி பசை தடவி கீழ் நோக்கி வளைவில் இணைத்தார். மற்றொரு குழாய் சேர்த்து மாற்றிய வாளியை இணைக்க டி பொருத்தத்தை மாற்றினார். நிறைந்த எடையை தாங்க தனி குழாய் மற்றும் முழங்கை டி கொண்டு வாளியை உறுதிப்படுத்தினார். இறுதியாக குழாயை பொருத்தி டிரமில் நீர் சேமிப்பு மற்றும் அழுத்த கருவியை உருவாக்கினார். இந்த புத்திசாலித்தனமான சாதனத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன?